நத்தத்து மாரியம்மனை பற்றி ஒரு பாடல். கல்லாயிருப்பா மாரியம்மா, கருப்பாயிருப்பா மாரியம்மா, கல்லாயிருப்பா மாரியம்மா, கருப்பாயிருப்பா மாரியம்மா. தீச்சட்டி எடுத்து வீதியில் நடக்கும் தெய்வம் நீதானம்மா. தீச்சட்டி எடுத்து வீதியில் நடக்கும் தெய்வம் நீதானம்மா, எங்கள் தெய்வம் நீதானம்மா. கல்லாயிருப்பா மாரியம்மா, கருப்பாயிருப்பா மாரியம்மா. தாயே நீயே தானம்மா, பிள்ளையா இங்கே நாங்களம்மா. தாயே நீயே தானம்மா, பிள்ளையா இங்கே நாங்களம்மா. அம்மாவென்று சொல்லி அழைத்தோம் ஓடோடி வாம்மா. அம்மாவென்று சொல்லி அழைத்தோம் ஓடோடி வாம்மா. குறையில்லாத சீதனம்மா, இன்றும் என்றும் நீதானம்மா. குறையில்லாத சீதனம்மா, இன்றும் என்றும் நீதானம்மா. வணங்கி நின்னோம் வாழ்த்து சொல்லு வாசல் வந்து நின்னோம் அம்மா. வணங்கி நின்னோம் வாழ்த்து சொல்லு வாசல் வந்து நின்னோம் அம்மா. உனது வாசல் வந்து நின்னோம் அம்மா. கல்லாயிருப்பா மாரியம்மா, கருப்பாயிருப்பா மாரியம்மா, கருப்பாயிருப்பா மாரியம்மா. பிள்ளை என்றால் அம்மா வருவாள் கும்பிடவே நாமா. உண்மையை மட்டும் பேசுகிற உனக்கு பூசைகள் தானேம்மா. பிள்ளை என்றால் அம்மா வருவாள் கும்பிடவே நாமா. உண்மையை மட்டும் பேசுகிற உனக்கு பூசைகள் தானேம்மா. அகிலம் எல்லாம் காக்கிற தாயே உன் புகழ் பாடுதம்மா. அகிலம் எல்லாம் காக்கிற தாயே உன் புகழ் பாடுதம்மா. தேசம் உன் புகழ் பாடுதம்மா. கல்லாயிருப்பா மாரியம்மா, கருப்பா இருப்பா மாரியம்மா. தீச்சட்டி எடுத்து வீதியில் நடக்கும் தெய்வம் நீதானம்மா. தீச்சட்டி எடுத்து வீதியில் நடக்கும் தெய்வம் நீதானம்மா. எங்கள் தெய்வம் நீதானம்மா. கல்லாயிருப்பா மாரியம்மா, கருப்பாயிருப்பா மாரியம்மா.